இதுல வேற ஒண்ணும் எனக்கு பழனிசாமிக்கு ஒன்றும் வாய்க்கா வரப்பு பிரச்சனை இல்லை, எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை. பழனிசாமின்னா அது சுபாவமே இப்படிதான் தெரியும். பழனிசாமி என்ன என்ன என் கிட்டே என்னை பார்க்கவே தயங்குவார். அவர் எப்படி ஏத்துக்குவார்? என்ன ஆளுங்கட்சி இவரு, முதலமைச்சர் இவரு, கல்லாப்பட்டியோட உட்கார்ந்து இருக்கவர் இவரு, அவங்களுக்கு என்ன வீக்னஸ் இருக்கா? வீக்னஸே இவருடைய துரோக சிந்தனையே இவர் அம்மா வழியில இல்லைங்கிறது தான் அவங்களோட வீக்னஸ். என் நண்பன் வெற்றி அவருடைய ஆன்மாலாம் மன்னிக்காது நான் போய் பழனிசாமி முதலமைச்சராக ஏத்துக்கிட்டேன்னா. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் சாதனை செய்தா புலவர்கள் எங்கள் மன்னனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற மாதிரி எங்க அண்ணன் பழனிசாமிக்கு முகமூடியார் என்று முதல் எடப்பாடியார் என்று முகமூடியார்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அது இப்படி வைரல் ஆகும்னு எனக்கு தெரியாது. பாவங்க அண்ணன் பழனிசாமியை விட்டுருங்க, முகமே ரொம்ப வாடி போயிருக்காரு அவரு. டெல்லியில முகம் துடைக்கிறப்ப நீங்க தவறாக நான் சொல்லி நம்மளாம் தப்பா சொல்லிட்டோங்கிறாரு. எல்லாத்துலயும் போய் தான் அவரு. கரெக்டா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா வந்து டிசம்பர் பத்தொன்பது என்ன என்ன உள்பட எல்லாரையும் கட்சி விட்டு எடுத்தது உலகத்துக்கே அறிஞ்ச செய்தி. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாலு மீண்டும் இவர்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைதியான முறையில எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்றைக்கு சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க, பழனிசாமி உள்பட. அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க முடியாமல் பெங்களூருக்கு செல்கின்ற நேரத்தில் அவர்கள் சார்பாக கட்சியிலே நான் மீண்டும் வேண்டும் என்று இவர்களெல்லாம் வைத்த வேண்டுகோளை ஏற்று என்னை கட்சியில சேர்த்தாங்க. அண்ணன் பழனிசாமி உட்பட அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்துதான் துணை பொதுச் செயலாளராக என்னை நியமிக்கணும் அப்படின்னு அவங்க வைத்த வேண்டுகோளின்படிதான் சின்னம்மா அவர்கள் என்னை துணை பொதுச் செயலாளராக நியமித்து விட்டு சென்றாங்க. உங்களுக்கு தெரியும். அப்ப நடந்த ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணன் பழனிசாமிக்கு எப்ப கிளி பிடிச்சிச்சுன்னா, கிளிம்பாங்கல்ல நீங்க சொல்லுவீங்களா பயம். ஆர்கே நகர் சட்டமன்ற பொது தேர்தலப்ப இடைத்தேர்தலப்ப நான் வேட்பாளர் நிக்கணுங்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது. ஏன்னா அம்மா என்ன பெரிய குளம் மதுரை பக்கமே நான் அரசியல்ல இருந்ததுனால எனக்கு அந்த எண்ணமே இல்லை. தேர்தல் வரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் அப்பெல்லாம் வாரம் ஒரு முறை எங்க சித்தியை போய் பார்ப்பேன். அதனால என் கூட இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிற எனது பழைய நண்பர்கள் தளவாய் சுந்தரமும் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அன்னைக்கு அமைச்சர் ரெண்டு பேரும் தான் என்னோட வந்தாங்க. அப்ப நான் யாரெல்லாம் இங்க கேட்பாளர் பட்டியலில் இருக்காங்களோ அவங்க லிஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு போனது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பொதுச் செயலாளர்கிட்ட போய் இவங்க தேர்தல் அறிவிப்பு வரும், ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் நீங்க ரெடி பண்ணி கொடுங்க கையெழுத்து, ஏன்னா அவங்க தான் போடணும், அது ஜெயில் ரூல் படி அது மூலம் வாங்கி கொடுங்க, நான் துணை பொதுச் செயலாளர் போட முடியாது, அதனால அதெல்லாம் தயார் பண்ணி எடுத்துட்டு போனேன். ஏன்னா any time any any moment election date அறிவிக்கலான்னு. அப்போ போய் இருந்தப்ப இவங்க ரெண்டு பேரும் அப்படி உட்காந்துருந்தாங்க. நான் இப்படி எங்க சித்திட்ட பேசிட்டு இருக்கப்ப அவங்க சொன்னாங்க, தம்பி இப்ப பன்னீர்செல்வம் வெளியில போயிருக்காரு, அவர் பிரச்சனை பண்றாரு, வந்து எலெக்ஷன் கமிஷன்ல எதுவும் ப்ராப்ளம் வரலாம், இந்த நேரத்தில் ஒத்துமையா இருக்கணும்னா நீ தேர்தலில் போட்டிக்கிட்டா நல்லா இருக்குமே, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. எனக்கு அவங்க சொன்னதுதான் அது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லை. அதான் உண்மை. அது தளவாய் சுந்தரன் இன்றைக்கு அதை ஒத்துக்கொள்றாரா இல்லையான்னு தெரியாது, ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கொள்வாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது உண்மை. நான் ஒன்றும் மறைச்சு உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் சொன்னதை அதே எண்ணத்தோட நான் வந்து இவர்கள்ட்ட சொன்னேன், பழனிசாமி அவர்களிடம் சொன்னேன். அங்கே உள்ள முக்கியமான அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் போட்டியிடுவது தான் சரி, சின்னம்மா சொன்னது சரி, இந்த நேரத்தில் ஒரு ஒற்றுமை நிலவுனா நீங்கள் தான் போட்டியிடணும்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து தான் அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் நான் போட்டியிட்டதுனால இவர்களுக்கு பழனிசாமிக்கு என்ன பயம் வந்துட்டா, நான் சட்டமன்றத்திற்கு வந்து எங்க முதலமைச்சர் பதவியை குறி வைப்பேனோ என்கிற பயம். அதான் அது அவரை அவருக்கு சுயநலத்தால் வந்த பயம். எனக்கு அது மாதிரி எண்ணமே கிடையாது. அது தலைவாய் சுந்தரத்துக்கு நல்லா தெரியும். என் கூட அப்ப அவர் பழைய நண்பர், அவர் என் கூட இருந்தப்ப அவருக்கு உண்மை மனசாட்சியை தொட்டு பார்த்தா எனக்கு அது மாதிரி எண்ணமே இல்லை. தேர்தலில் நிற்கணும், அப்ப எங்க மேல கொலை பழி என்னென்ன பழியும் இருந்துச்சு, இதை மீறி அம்மாவின் தொகுதியில ஜெயிக்கணுமேங்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தோட நாங்கள் செயல்பட்டோம். தேர்தல் நின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்த நாலாவது நாள் ஏப்ரல் பதினேழு அன்றைக்கு தான் எனக்கு சம்மன் வருது டெல்லிக்கு வர சொல்லி. அந்த நேரத்தில் என்ன திடீர்னு எல்லாம் முன்னால் எனக்கு இன்னும் அந்த வீடியோ காட்சி ஞாபகம் இருக்கு. எல்லாம் வெளியில திரு திருன்னு வந்து எங்கேயோ அது பழனிசாமி வீட்டில் எங்கேன்னு தெரியல, ஒரு அமைச்சர் வீட்டில் எல்லாம் வந்து என்னை கட்சி விட்டு நிற்கிறாங்க. நான் கூட சொன்னேன், நான் வந்து அதை ஒன்றும் தவறாக எடுத்துக்கல, நீங்கள் நல்ல விதமாக கட்சியை நடத்துங்கன்னு தான் போயிட்டேன். ஆனால் திரும்பி வந்ததும் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் டெல்லியிலேருந்து திரும்பி வர்றப்ப இவர்கள் வந்து ஒன்றா கட்சி நடத்திட்டோம், எனக்கு ஒன்றும் அப்படிலாம் வந்து இதில் ஒட்டிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. நான் என்னை தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இது நான் ஒன்று தாமரை இலை தண்ணி போல இருக்கக்கூடியவன் தான். பதவிக்கெல்லாம் வர வேண்டும்னா அம்மா காலத்துல நான் நிறைய பதவிகளை வாங்கியிருக்க முடியும். மற்றவர்களை முதலமைச்சராக்கி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தோங்கிறத நீங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு வந்தப்போ அது நிச்சயம் எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி எண்ணம் எனக்கு சற்றம் இல்லை. ஏன் எங்க சித்தி ஜெயிலுக்கு போறப்ப கூட நான் அந்த பதவியை வாங்கியிருக்க முடியும். அங்க உட்காந்துட்டு பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு எல்லா எம்எல்ஏக்களோடும் கட்டி காக்க வேண்டிய வேலையை நான் பார்த்திருக்க வேணாம். இது எல்லாருக்கும் தெரியும். இது இங்க உள்ளவருக்கு தெரியும், அங்க உள்ளவருக்கு தெரியும். நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில ஏறி போக இருந்தவங்க எல்லாம் தெரியும். நமது விருகை ரவி, அவரு அவர் கூட இருப்பார் விஜயகுமார், கும்மிடிப்பூண்டி விஜயகுமார், இன்னொருத்தர் இருப்பார் பலராமன், மூணு பேரும் வேன்ல ஏறி உட்காந்துட்டாங்க. இது உண்மை. அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் நீங்க எங்களெல்லாம் ஒரு மாதிரி பேசுறாரு வீரமணி, அவருக்கு அன்னைக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டார். என்கிட்ட போனை போட்டு கொடுத்தாங்க, பார்த்திபன் போன்ல இருந்து எங்க போயிட்டீங்கன்னு, இல்ல இல்ல வந்துடுறேன்ட்டு போனார். அது மாதிரி இங்க மதுரவாயல் அவர் பேர் என்ன, முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் வெளில போயிருந்தார். அங்கேருந்து போனாலே பதறிக்கிட்டு சொல்லுவாங்க. நான் ஒரு வாத்தியார் மாதிரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கு, இல்லை இல்லை நான் ஒரு வேலையாக வந்தேன், உறவினருக்கு உடம்பு சரியில்லை வந்துடுறேன்னார். இதுதான் நடந்தது. நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களெல்லாம் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு அதை உணர்றாங்க. எனக்கு தெரியும், அங்கே உள்ள முக்கா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இதை உணர்ந்தார்கள். அன்றைக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னப்ப, அன்னைக்கு தனியரசு அண்ணன் சொன்னது கூட நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்னா, எங்க சித்தி வந்து அந்த கூட்டம் போட்டிருந்தப்ப பழனிசாமி நாம் அது தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமும் சொன்னோம். அன்றைக்கு அம்மா ஒரு நான்கு முதல் அமைச்சர்களை கூட அமைச்சர்கள், அதில் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அடுத்த சீனியாரிட்டியில இருந்தவர் இவர் தான். அந்த முறையில தான் அவரை நாங்கள் எங்க சித்தி செலக்ட் பண்ணாங்க. வேற ஒன்றும் தனிப்பட்ட எந்த ஒரு காரணமும் கிடையாது. நான் சொல்றது உண்மை. இதுக்கு மேல நீங்க என்ன அதை எப்படி வேணாலும் நீங்க பார்க்கலாம். nainarnagendiran அவர்கள் பழனிசாமி அவர்களும் பேசிக்கொண்டு என்னை டெல்லிக்கு வர வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணணும், கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க. டெல்லிக்கு அழைக்கப்படுவோன்னு தெரிஞ்சதும் அங்க போயிட்டு இது ஒரு நான் கன்வின்ஸ் ஆகணும் கேட்டு வரேன்னு சொல்லி டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் அங்க வந்து ஒரு தலைவர்களாக இருக்கிற பேசுறப்ப நம்ம ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு நம்ம இடையில முடிச்சுட்டு வர்றது நல்லா இருக்காதுன்னா முன்னாடியே நிலைப்பாட்டாரு. நான் செப்டம்பர் ஒன்னாம் தேதியே அறிவிச்சேன் உங்களுக்கு அங்க நான் இருக்கும். அங்க இப்ப கேட்கப்பட்ட கேள்வி கூட, திரு nainarnagendiran எடப்பாடி தான் எங்கள் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர், அவர்தான் முதல அவர்தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார், அவர் சொல்வதுபடிதான் நடக்கும்னு பேசினார். அன்னைக்கு பார்த்தேன், இதெல்லாம் ப்ரீ பிளான் இல்லை. அதை வந்து எனக்கு மெசேஜ் பார்த்தேன், நியூஸ் போய் இறங்கின உடனே மீடியாவுக்கு போனேன். முதல் கேள்வியே என்கிட்ட nainarnagendiran, நீங்க பாருங்க அதை திருப்பி ஒரு பிரஸ்காரர் கேட்டார், nainarnagendiran முதல் எடப்பாடி தான் முதலமைச்சர், அவர் அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார்னு சொன்னார்னா, நான் அந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிட்டு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் மூன்றாவது முறைங்கிறதுக்கு தான் அன்கண்டிஷனல் நாங்கள் போனோம். இது சட்டமன்ற பொது தேர்தல் இருபத்தி ஆறு இல்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் எங்கள் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை இதை அது மாதிரி சொல்லி நான் இருபத்தி டிசம்பர்ல அறிவிப்பேன். அப்ப அங்க சுபாஷ் மாதிரியோ ராஜேஷ் மாதிரியோ உங்களை மாதிரியோ சுருடா அடுத்த கேள்வி கேட்டிருந்தாங்களா, நீங்க அப்படின்னா என்டிஏ விட்டு வெளியே இருந்தீங்களா? ஆமான் இருப்பேன். கேட்கல, நானும் போயிட்டேன் அந்த கூட்டத்துல. காட்டு மன்னார் கோயில் போனா அங்க போய் அறிவிக்கிறேன். அங்க கல அடுத்தது அடுத்தது எங்க பேரூராட்சி செயலாளர் முத்துப்பாண்டி வீட்டு ரிசப்ஷனுக்கு போறேன். இதெல்லாம் மூணு மாசம் முடி பிக்ஸ் ஆனது. அங்க போன உடனே பிரஸ்ல முதல் கேள்வி என்டிஏ விட்டு வந்துட்டாங்க, ஆமாங்க வந்துட்டாங்கன்னு சொன்னேன். இது எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது. ஆனா ஒண்ணு, டெல்லியில் என்னை அழைப்பதற்கு முன்பே அந்த நிலைப்பாட்டை நான் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க சொல்றதுல ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க. நான்கு மாதம் நான் என்றைக்குமே அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கேன். நீங்க அதை தாண்டி பழனிசாமி ஏற்றுக்கிட்டே நீங்க சொல்லியிருந்தேன் நீங்க சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு ஒரு முறை கேட்டப்ப கூட தேனியில ஒரு ரிப்போர்ட்டர் வெற்றி கேட்டப்ப கூட அவர் உங்க அவர் சொன்ன எங்க கூட்டணிக்கு தான் உங்க பழனிசாமி வந்திருக்காருன்னு நான் சொன்னேன். ஏன் அமைதியா இருந்தேன்னா நான் நம்பினேன், சிலர் நலம் விரும்பிகள் முதலமைச்சர் வேட்பாளர் நல்ல வேட்பாளர் அறிவிக்கப்படுவார், நீங்க எல்லாம் உங்களுக்கெல்லாம் எந்த தர்ம சங்கடமும் இருக்காதுன்னு சொன்னதை நம்பி இருந்தேன். இது இதுக்கு மேல போச்சுன்னா அது வேற போக்கில் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதான் நான் வெளியில போயிட்டேன். வேற ஒண்ணும் இதுல பெரிய காரணம் எனக்கு தூண்டுதல், அவர் தூண்டினா இதெல்லாம் யாரும் என்ன தூண்ட முடியுமா?
இந்த கூட்டணியை பொறுத்தவரை அதிமுகவுல நான் தான்.
இதை நீங்க என்னென்ன கேள்வி இருக்கோ உங்க எல்லாத்துக்கும் நானே பதில் சொல்லிட்டேன். இதை தாண்டி இதுல எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்க
இல்ல இல்ல கூட்டணியை பொறுத்தவரை அதிமுகவில் நான் தான், பாஜகவில் அமித்ஷா தான். அவங்க சொல்லிட்டாங்க, பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கவே மாட்டோம். ஏன் திரும்ப அரைத்தமாவே அரைக்கிறீங்க?
அப்படின்னு அது கேட்டாரு. அப்புறம் ttvdhinakaran விஷயம் தனி கட்சி, அவர் அந்த கூட்டணியில இருக்காரு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், நான் வந்து பழனிசாமியை முதல்வராக ஏற்றுக்கொள்வேன் என்று எங்கேயும் சொல்லல. அது nainarnagendiran தவறதா சொல்றார். ஒரு முறை என்ன ஊடக நண்பர்கள் அதிமுகவுக்கு வாக்கு கேட்பீங்களா கூட்டணியிலன்னு கேட்டாங்க. அப்ப கூட நான் என்ன பதில் சொல்லியிருக்கேன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களுக்கு அழைக்கின்ற பட்சத்தில் நான் பிரச்சாரம் செய்வேன் தான் சொன்னேன். அழைக்கின்ற பட்சத்தில். அதை நீங்களே அதிமுக ஓட்டு கேட்பேன்னு சொல்லி நீங்க கேப்ஷன் போட்டா அதுக்கு நான் பொறுப்பா? நான் உள்ளார சொன்ன பதில் கிளியரா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நான் பழனிசாமிக்கு ஓட்டு கேட்பேனோ அதிமுக ஓட்டு கேட்பேனோ எங்கேயும் சொல்லல. உங்க கேள்வி அது. நான் சொன்னது என்டிஏ கூட்டணியின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களது வேட்பாளர்களுக்கு என்னை அழைக்கின்ற பட்சத்தில் நான் ஓட்டு கேட்பேன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தேன். இன்னொன்னு, எங்க நிர்வாகிகளும் எங்கள் தொண்டர்களும் பழனிசாமியை நான் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லவும் முடியுமா? யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? நீங்க சொல்லுங்க. இதுல வேற ஒண்ணு எனக்கு பழனிசாமிக்கு ஒன்றும் வாய்க்கா வரப்பு பிரச்சனை இல்லை, எனக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை. பழனிசாமின்னா அது சுபாவமே இப்படிதான், அது டிசைனா இப்படிதான் தெரியுது. பொய், துரோகம் எத்தனை எத்தனை. நீங்க ஒரு கதை விடுறாரு, நீங்க அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். பதினேழுல நீங்க அவருக்கு தொப்பியில ஓட்டு கேட்டீங்களான்னு யாரும் கேட்கல, அப்படியே அமைதியா இருக்கீங்க என்னட்டு இவ்வளவு நேரம் சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிருக்க வேணாம். பக்கத்துல இருந்து சொன்னார்ல எங்க துணை பொதுச் செயலாளர், சேலத்துல உங்க ஆளுகளை விட்டு கேட்க சொல்லுவாங்க, அங்கேருந்து போன்ல போக வேண்டியது தானே நீங்க. ஏ
நீங்க நீங்க இருக்கக்கூடாது, நீங்க இருக்கக்கூடாது, சசிகலா அம்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரைட்டா அந்த இன்டென்ஷன் அவருக்கு வந்து.
இல்ல இல்லைங்க, எங்களை பார்த்தா என்ன பயம்? அவனை அவரை முதலமைச்சராக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க எங்க சித்தி. அவங்கள சந்திக்க தைரியம் இருக்காரு. அவர் அந்த ஓட்டெடுப்பப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களையும் ஓட்டு போட வைத்தது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களுக்கு என்னென்ன அங்க பிரச்சனைகள் வந்தது, அதெல்லாம் சால்வ் பண்ணது இவர் இல்லை, இவருக்காக யார் பண்ணணும்னு தெரியும். இவரை முதலமைச்சராக்குவதற்கு காரணமானவர்கள் நாங்கள். எங்களை வந்து அவர் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா? நான் அதான் இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையே அந்த டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுகவை வரவிடக்கூடாது, நீங்க கூட்டணிக்கு வர்றப்ப நான் ஏன் சரின்னு சொன்னேன்னா, எனக்கு தெரியும் பழனிசாமி என்ன என்ன என் கிட்டே என்னை பார்க்கவே தயங்குவார். அவர் எப்படி ஏத்துக்குவார் என்ன?
இல்ல,
அது அது தெரிஞ்சுதான் நான் சொன்ன, நீங்க பேசி பாருங்க. எங்களுக்கு நான் நிக்கல, நான் பேச சொல்லியிருக்கேன். இந்த முறையும் தேர்தலில் சொன்னேன். ஒரு ட்ரிப் ஒரு தொலைக்காட்சியில வித்தார் வித்தவுட் பழனிசாமியா அப்படின்னு கே வரும், அந்த கட்சி வரணுங்கிறதுல சொன்னப்ப வித்து பழனிசாமி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு நெறியாளர் ஹரி கேட்டார். நான் சொன்னேன், நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டிடணும்னு அன்னைக்கு முதல்ல அப்படி டீச்சர் ஆரம்பிச்சேன். அதிலே நீங்க புரிஞ்சுக்கணும், நான் போட்டி இல்லைன்னா என் கட்சியில உள்ள யாராவது வரைக்கும் போட்டிடுவாங்களா?
சார், அதிமுகவை வந்து பாஜக இயக்கவில்லை, பாஜக எங்களை வந்து எந்த வகையிலையும் கண்ட்ரோல் பண்ணல, இல்ல எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்கலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ம் ஆ இல்ல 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 அதாவது அவர் அப்படி சொல்றாரு.
நீங்க எப்படி
அப்புறம் அவங்களுக்கு நன்றியா இருந்தோம், நாலு வருஷம் எங்க கட்சி எங்க ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தோங்கிறாரு. எல்லாம் முன்னுக்கு பின் பிறனா இருக்கு. நான் அதுல கூட செகண்ட் போர்ஷனுக்கு நான் வரல. அன்றைக்கு பன்னீர்செல்வம் உட்பட பதினோரு எம்எல்ஏக்கள் திமுகவோட சேர்ந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வாக்களித்தப்ப அவரை காப்பாற்றியது எங்கள் பதினெட்டு எம்எல்ஏக்கள் உட்பட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள். ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் மாறிட்டாரு. அதுக்கப்புறம் பாஜகவுடைய பேட்டர்னேஜில் தானே இருந்தாரு, மத்திய அரசோடைய பாதுகாப்புல தான் நாலரை வருஷம் ஓட்டினார். அப்புறம் எதுக்கு அவங்கள விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளில போறாரு? எதுக்கு பாஜக கூட்டணி விட்டு வெளில போறாரு? வெளில போய் என்னெல்லாம் பேசினார் அவர்?
பதினெட்டு
கேளுங்க, இதுல நீங்க என்ன கேள்வி உங்களுக்கு எனக்கு புதுசா இருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் எல்லாம் எவ்ரி திங் is இந்த ஓப்பன்.
பதினெட்டு அதிமுக பதினெட்டு அதிமுக எம்எல்ஏக்களை குழந்தை பிடிக்கிற மாதிரி புடிச்சிட்டு போயிட்டாரு.
ஏங்க அதுல ஒரு தப்பா ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதை கூட நீங்க யாரும் கேட்கல. அங்க அவங்க வீக்னஸ் நீங்க இல்ல சார், உங்க டிவிக்காரர் அங்க இருக்காரு, அவருக்கு என்ன தெரியாதா? வந்து அவங்க வீக்னஸ பயன்படுத்தினார். ஆளுங்கட்சி இவரு, முதலமைச்சர் இவரு, கல்லாப்பட்டியோட உட்கார்ந்து இருக்கவர் இவரு, அவங்களுக்கு என்னங்க வீக்னஸ் இருக்கா? வீக்னஸே இவருடைய துரோக சிந்தனையே இவர் அம்மா வழியில இல்லைங்கிறது தான் அவங்களோட வீக்னஸ். கேளுங்க, அதை நீங்க யாருக்கும் உங்களுக்கு தெரியாதா என்னங்க வீக்னஸ்? ஆளுங்கட்சி என்ன ராஜேஷ், நீங்க அங்க போயிருந்தா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆளுங்கட்சி நீ, முதலமைச்சர் நீங்க தலைவர், அவர் என்ன வீக்னஸை பத்தி எடுத்து அவங்களை தூக்கிட்டு போக முடியும்? கேளுங்க, நான் ஜெயில இருந்தேன்ல, அப்பயே என்னை தேடி எம்எல்ஏக்கள் வந்தாங்க. நான் ஜெயில இருந்து வெளில வர்றேன், ஜூன் மூணாம் தேதி வெளில வரேன். அன்னைக்கு அண்ணன் பள்ளி பள்ளியப்பன், தம்பி செந்தில் பாலாஜி, பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தவங்க நிறைய பேர் வந்தாங்க. என் நண்பன் வெற்றி, எல்லாமே எவ்வளவு பேர் வந்தாங்க.
அறுபத்தெட்டு எம்எல்ஏக்கு மேல வந்தாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு என்ன தேடி நாற்பது ஐம்பது எம்எல்ஏக்கள் வந்தாங்க. நான் யாரையும் பிடிச்சி வைக்கல. நீங்க எல்லாம் டிவியை முன்னாடி போட்டு எந்தெந்த எம்எல்ஏ வரு வருகைன்னு நான் டிவியில பார்த்து தான் வெளில போய் உட்காந்து அவங்கள பார்த்தேன். இதுல இன்னொன்னு என்னன்னா, நான் ஒரு பத்தாண்டுகள் பழனிசாமி என்ன சொல்ற மாதிரி அம்மா என்னை கட்சியை விட்டு நிற்கிறதுனால எனக்கு நான் யாரோடையும் தொடர்புக்கே போகல. அதனால இதுல எனக்கு யாரையுமே பெருசா தெரியாது. வெற்றியை தெரியும், செந்தில் பாலாஜியை தெரியும், பழனியப்பன் அண்ணன் கூட எனக்கு பழக்கம் கிடையாது. அதில் தெரிஞ்சவர்களே அவங்க ஒண்ணு ரங்கசாமி அண்ணன் மூணு பேர் தான். பார்த்திபன் அவங்க அப்பாவை தெரியும். வேற யாரும் எனக்கு தெரிஞ்ச எம்எல்ஏக்களும் கிடையாது.
புரியுதா? அவர்கள் எல்லாம் பழனிசாமியே செய்வது சரியில்லைன்னு எங்க கூட வந்தவங்க. அதனால அவங்க வீக்னஸ பயன்படுத்தி தூக்கிட்டு போயிட்டாரு. எவ்வளவு அல்பத்தனமா பேசுறாரு பாருங்க.
ஜெயலலிதா அவர்கள் அவருடைய மறைவுக்கு பிறகு தொடர்ச்சியா பாஜக வந்து அதிமுக
சார், அது நீங்க ஏதோ ஒரு பதில் என்கிட்ட எதிர்பார்க்கறீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
டிஸ்டர்ப் ஏற்படுத்தி.
அம்மா மறைந்து அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பவும் அங்க ராஜாஜி ஹால் போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். திருப்பி பத்து நாள் கழிச்சு தான் எங்க சித்தியே பார்க்க போனேன். புரியுதா? அதனால என்ன நடந்துச்சு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா பழனிசாமி எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட கட்சியை விட்டு என்னை நீக்கியதற்கு காரணம் ரெட்டையில கிடைக்காது, ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும், அதனாலதான் அண்ணன் இருந்தா முடியாது, அதனாலதான் அண்ணனை நீக்கிட்டோம்பான்னு வெங்கசாமிட்டையும் சொல்லியிருக்காரு, இவர்கிட்டையும் சொல்லியிருக்காரு. பார்த்திபன்ட்டு வெற்றியெல்லாம் சந்திக்க பயப்படுவார், அதனால வெற்றிட்டு சொல்லல. அதனால இன்னைக்கு இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துச்சு, என் நண்பன் வெற்றி அவருடைய ஆன்மாலாம் மன்னிக்காது நான் போய் பழனிசாமி முதலமைச்சராக இருந்துக்கிட்டேன்னா. ஏன்னா அவ்வளவு ஹார்ட் கோர் அவரு, ஆர்டினன் ஃபாலோவர் ஆஃப் ஏஎம்எம்கே அவர். கரெக்டா? அதான் உண்மை. அது மாதிரி நீங்க வந்து சில நான் வந்துங்க நான் வந்து பழனிசாமி மாதிரி நான் அரசியல்வாதி கிடையாதுங்க. ஏதோ அரசியலுக்கு my destiny has drawn me into politics once again. But நான் வந்து அவங்க மாதிரி இப்படி இந்த இப்படி இப்படி இன்னைக்கு ஒன்று பேசுறது, நேற்று ஒன்று பேசுறது, முந்தா நாள் ஒன்று பேசுறதுலாம் கிடையாது. என்னைக்கு என் பேச்சு ஒன்றா தான் இருக்கும். எங்கேயாவது நான் தவறா பே இன்னொன்று யாரோ அன்னைக்கு நேற்று டிபேட்ல சொல்றாங்க ஒருத்தவங்க, இவர் பாஜகவோட வாழ்நாள் முழுவதும் இவர் போக மாட்டேன். நான் என்ன சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு எதிராக பாஜக ஆட்சி இருந்துச்சுன்னா என் வாழ்நாள் முழுவதும் போக முடியாதுன்னு. அதே நான் கும்பகோணத்துல மாயவரத்துல அவர் திரு ஜெயராமன் இதை மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில் போய் பேசுறப்ப, இந்த விவசாயிகளுக்கு ஆதரவா நீங்க அந்த மீத்தேன் திட்டத்தெல்லாம் விட்ரா பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்கு கேப் போடுறோம்னு பேசினவங்க, ஆதரவு தரோன்னு பேசினோம். அதை விட்டுட்டா ஏன் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறப்ப அவங்களுக்கு நாங்க ஆதரவா இருக்க மாட்டோம்னு சொல்றதுக்கும் பழனிசாமியை நாங்க ஏத்துக்கணும்னு சொல்றதுக்கு என்னங்க இது?
அதான் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீன் நைன்டீன்லாம் ரொம்ப அக்ரஸிவா நீங்க பாஜக எதிர்த்துட்டு இருந்த போது அதிமுக இல்லாத நிலையில பாஜக கூட்டணி நீங்க இணைஞ்சீங்க.
ஆமா ஆமா
என்ன மாதிரியான அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டது? ஏதாவது உத்தரவாதங்கள்?
இல்ல இல்ல சார், நாங்க வந்து இல்ல இல்லைங்க, திரு அண்ணாமலை அவர்களும் நாங்களும் தான் பேசணும். நான் டெல்லியில உள்ள யாரையும் போய் பார்த்து பேசல. அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி போய் பார்த்துருக்கேன். திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோட பேசி, என்னோடமும் ஓபிஎஸ் மூலம் பேசி கூட்டணியை கொண்டு வந்தார். நான் அன்கண்டிஷனலா நான் திருச்சியில இருந்து அறிவிச்சேன். ஏன்னா we didn't want to contest also. We are focusing only, we are only a regional party and we wanted to contest only in assembly. அதுல வந்து நாங்க அவருக்கு அண்ணாமலை கூட்டணி அமைக்கிறப்ப அவருக்கு உதவிகரமா இருக்குன்னு நான் எந்த சீட்லையும் நிக்கலன்னே சொன்னேன். அவருடைய கோரிக்கையை ஏற்றுதான் நான் வந்து தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு ஒரு சீட்டு போதும்னு சொன்னேன்னே சொன்னேன். வேற வழி இல்லாம ரெண்டு சீட்ல நின்னோமே தவிர
இப்போ உங்களுக்கு துரோகம் பண்ணிச்சுன்னு எடுத்துக்கலாம்.
பாஜக எதுக்கு துரோகம் பண்ணுது? அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்களும் வேணும், இல்லை இல்லை அவங்களுக்கு நாங்களும் வேணும் பழனிசாமியும் வேணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல, இப்ப கூட்டணியில
ஏன்னா அதிமுகங்கிற கட்சி வேணும், திமுக இருக்கணும்னு. இதுல பிரச்சனையே பழனிசாமியும் அமமுகவும் ஒன்னா போக முடியாது. அதனால அது அவங்களால அது சரி பண்ண முடியாத ஒரு விஷயம். அதனால அவங்க அமைதி காக்கிறாங்க. திரு நண்பர் அண்ணாமலை போன்ற நண்பர்கள் மூலம் என்னை திரும்பவும் தொலைபேசியில பேசி அவர் இல்லை அண்ணா நீங்க உங்க முடிவை ரீகன்சிடர் பண்ணணும்னு பேசுறாரு. அவரு நான் வந்து எப்படிங்க முடியுன்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதானே தவிர
அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல உறுதியா இருக்கீங்க சார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தா பாஜக கூட்டணி போக மாட்டேன்ற ஸ்டேட்மெண்ட் உறுதியா இருக்கு.
சார் நான் என்னைக்குமே நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல உறுதியாக தான் இருந்துட்டு வர்றேன். நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மாத்தி பேசிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். பழனிசாமி என்கிற ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் இருக்கிற வரை அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொண்டு செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது தற்கொலை முயற்சிக்கு சமம்னு பல முறை சொல்லிட்டேன். திருப்பி இல்லையா இல்லையா உங்களை மாதிரி மாற மாட்டேன் பிரதர்னா நான் வந்து எந்த பார்கெயினுக்கும் போகல, எந்த ஆஃபரும் வைக்கல, எந்த நெகோசியேஷன் கிடையாது. ஓப்பனாக தான் அடிக்கிறேன்.
இப்ப அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துல நான் வந்து டெல்லி போகவே மாட்டேன்னு சொல்லி திரு எடப்பாடி பேசுறாரு.
நீங்க அதை கேட்கணும்.
ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல மறுபடியும் போய் டெல்லி.
சேலத்துல உங்க ரிப்போர்ட்டர் அன்னைக்கு நைட்டு பேசுறாரு, அடுத்த நாள் அவரு கர்ச்சி கர்ச்சிப்பால மூஞ்சியை தொடச்சிட்டு வெளில வர்றாரு. அதுவும் பென்ட்லி கார்ல ஏசி இல்லையா என்னமோ பாவம் அண்ணனுக்கு தொடச்சிட்டே வர்றாரு. அந்த கார் யாரு காருன்னு எனக்கு தெரியுங்க, யாரு கூட உட்கார்ந்ததுன்னு தெரியுங்க. எங்களுக்குன்னா டெல்லிக்கு போனாதான் தெரியுமா? இவருக்கெல்லாம் முன்னாடி நான் பதினஞ்சு இருபது வருடங்கள் டெல்லியில எனக்கு தொடர்புகள் இருக்குங்க. நான் இவர் மாதிரிலாம் ஆளை பிடிக்க தேவையில்லை, தானாவே தகவல் வரும். இவர் எத்தனை மணிக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க சென்றார், எவ்வளவு நேரம் இருந்தாரு, ஏன் வெளியில அப்படி வந்தாரு, எல்லாம் தெரியும். அது வந்து யாரும் அங்க உள்ள ஒரு பத்திரிகையாளர் தானே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, மூஞ்ச மூடிட்டு போறாருப்பான்னு. அது வந்து வெளியில வந்துச்சு. அதனாலதான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் அண்ணன் பழனிசாமிய ஒண்ணு கேவலமா பேசுனாரு, முகமூடியாருன்னு சொன்னேன். நம்ம ஊர்ல நான் ஒரு மீம்ஸ் வந்துச்சு, அதை பார்த்தேன், அதுல போட்டிருந்தாங்க பாரு. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் சாதனை செய்தா புலவர்கள் எங்கள் மன்னனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற மாதிரி எங்க அண்ணன் பழனிசாமிக்கு முகமூடியார் என்று முதல் எடப்பாடியார் என்று முகமூடியார்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அது இப்படி வைரல் ஆகும்னு எனக்கு தெரியாது.